வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். இப்போ என்ன அப்படின்னா ஆருத்ரா தரிசனம், இந்த ருத்ராட்சம், அதை பற்றி கொஞ்சம் எடுத்து சொல்லுங்களேன்.
சொல்லுங்க ஐயா. ஆ, ருத்ராட்ச மரம். இது வந்து ருத்ராட்ச மரம். அதாவது ஏர்வாடி வீர ரவிவரண சதுர்வேத மங்கலம் ஏர்வாடி திருநெல்வேலி பக்கத்தில் இருக்குது. நம்பி கோயில் போகிற பாதையில் இருக்குது. நம்பிமலைக்கும் போகலாம், நம்பி கோயிலுக்கும் போகலாம். அந்த ஏரியாவில் இருக்குது. இந்த ஏர்வாடிங்கக்கூடிய ஊரில் இங்கே திருவழுதீஸ்வரர் பெரியநாயகி என்று சொல்லி ஆலயம் பெரு ஆலயமாக இருக்குது. கிட்டத்தட்ட இது ஒரு ரெண்டு ஒரு அஞ்சு ஏக்கரில் கட்டியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நல்ல பெருங்கொண்ட ஆலயம். ராமர் ரம் ராவணேஸ்வரனும் தரிசனம் செய்த இடம் இது, வந்து வழிபாடு செய்த இடம். இங்கே வந்து அது இல்லாது ரவிபரணராஜன் என்று சொல்லக்கூடிய ராஜருக்கு சூழ்நியா சூழ் வியாதி, அதாவது வௌர்த்த வழி வியாதியை தீர்த்த மருந்து கொடுத்து தீர்த்த இடம் இது. இங்கே வந்து நால்வர் கிடையாது. அப்பர், சுந்தர், மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தர் கிடையாது. அண்ணாமலையார் கிடையாது, துர்க்கை கிடையாது, ஒம்பது நவகிரகங்களும் கிடையாது. இங்கே வந்து சப்தகன்னி உண்டு, பஞ்சகன்னி உண்டு இந்த கோயிலில். பஞ்சகன்னி அப்படின்னா மகாபாரதத்தில் உள்ள அஞ்சு பேர் பஞ்ச பேர்கள், பஞ்சகன்னிகள் அவங்க உண்டு. அதனால் இது ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் தொட்ட கோவில் என்று சொல்வதனால இங்கே வந்து இந்த திருமுறை பாடலில் உள்ளப்பட்ட அந்த நால்வர் இந்த இங்கே கோவிலில் கிடையாது. வேதத்தினுடைய சதுர்வேத மங்களம் என்று ஒரு பேர் வச்சுருக்காங்க. வேதத்தினுடைய தத்துவம் எப்போது வேதம் முழங்கி கொண்டிருந்ததோ அப்போதிலிருந்து இப்போ வரையும் இது அப்படியே தான் ஆலய தொட்டு தொட்டு காலம் தொட்டு வந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆலயத்திலே ருத்ராட்ச மரம் என்பக்கூடியது ரொம்ப பிரசித்தி பெற்றது. இந்த ருத்ராட்சம்ங்கக்கூடியது வந்து இது வந்து ஒரு அபூர்வமான ஒரு முக ருத்ராட்சத்தை நமக்கு கொடுக்கும். ஒரு முகம்தான் இந்த ருத்ராட்சத்தில் வரும். காய் வந்தால் இதுக்கு ஒரு முக காய் தான் இதில் வரும் இந்த ருத்ராட்சம். அப்பேற்பட்ட ருத்ராட்ச மரம் வந்து இங்கே இயற்கையாகவே தோன்றி இருக்கிறது. தோன்றி இந்த ருத்ராட்சத்தை இங்கே வச்சு இது இந்த இடத்துல இருந்து பகவான் அனுகிரகத்தில் இறைவனுடைய வேர்வை துளினாலையும் இறைவனுடைய கண்ணீரினாலையும் இந்த ருத்ராட்சம் உற்பத்தி பண்ணுவாங்க. அவங்கவுங்க கழுத்தில் போட்டுட்டா மேனி அழகாக இருக்கும், சர்வமும் நமக்கு சக்தி கூடும் என்பதுதான் இதில் அப்பேற்பட்டது இங்கே. அதே மாதிரி மார்கழி மாத திருவாதிரை, திருவாதிரைன்னா ஆருத்ரா தரிசனம் என்று சொல்வார்கள். ஆருத்ரா தரிசனம் என்கக்கூடியது ரொம்ப விசேஷமானது, முக்கியமானது. வந்து நமக்கு இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடியது வந்து சொர்க்கவாசல் திறப்பது மகாவிஷ்ணுவுக்கு, ஆஞ்சநேய பெருமாளுக்கு அமாவாசை என்று வடமாலை சாத்தி வழிபாடு செய்வது ஆஞ்சநேய பெருமாளுக்கு. அடுத்ததாக நடராஜ பெருமான். நடராஜ பெருமான் மயானத்திலே நின்று காரைக்காலம்மையாருக்கு காட்சி கொடுத்த நாள் தான் நமக்கு இந்த ஆருத்ரா தரிசனம் என்று சொல்வார்கள். ஆருத்ரா தரிசனம்னாலே காரைக்கால் அம்மையாருக்கு கல்யாணத்தில் டான்ஸ் ஆடி காட்சி கொடுத்தது தான் தரிசனம். அதுதான் ஆருத்ரா தரிசனம். மார்கழி மாசத்துல வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தில் வரக்கூடியது ஆருத்ரா தரிசனம். இந்த ஆருத்ரா தரிசனத்திலே இருபத்தோரு பாடல்கள் இருக்கிறது. இருபத்தோரு பாடல்களை பாடுவது தான் ரொம்ப விசேஷமானது. இங்கே வந்து நடைபெறுகிறது. பக்த கோடி அனைவரும் இந்த ஆலயத்திற்கு வந்து ஆருத்ரா தரிசனத்தை கண்டுகளித்து அவர்களுடைய பெரும் செல்வ அதிவிருத்தியான குபேர செல்வ பாக்கியத்தை பெறும்படி இறைவனே சொல்லியிருக்கார். வாங்க, உங்களுக்கு குபேர அனுகிரகமான அனுகிரகத்தை நான் கொடுக்குறேன், நீங்கள் குபேர ஐஸ்வர்யமான செல்வத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதனால் எல்லோரும் வந்து வழிபாடு செய்து இந்த சிவாலயத்திற்கு திருவழுதீஸ்வரர் திருக்கோயிலுக்கு வந்திருந்து எல்லோரும் ஆருத்ரா தரிசனத்தை கண்டு கழித்து இறைவனுடைய அருளை பெற வேண்டிய இறைவன் நமக்கெல்லாம் காட்சி கொடுப்பதற்கு ஆதிக்கமாக இருக்கிறார். வாங்க, கருடாழ்வார் என்று சொல்லக்கூடியது விமானத்திலே சுத்தி கொண்டே இருக்கிறார் ஆகாய மார்க்கமாக. கருடாழ்வாரும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், கருடாழ்வாரும் ஒசர சுத்துறாங்க. அப்பேற்பட்ட அருள் பெருளும் நமக்கு கிடைக்க இருக்கிறதால் ஆலயத்திற்கு வாருங்கள், நன்மை பெறுங்கள், எல்லோருடைய ஐஸ்வர்யமும் பெறுங்கள். எல்லாம் சிவ வழிபாடு செய்யுங்கள். எல்லாரும் சிவ வழிபாடு செய்யுங்க. மனிதனாய் பிறந்தால் சிவ வழிபாட்டுக்கு மிஞ்சியது எதுவும் இல்லை. கடைசியில் நம்ம ஆக போறது சிவமாகத்தான் ஆக போறோம். ஜீவன் போய்விட்டால் சிவம், ஜீவன் போய்விட்டால் சிவம். சிவமாகப்பட்டது ஜடமாகிவிடும், ஜடமாகப்பட்டது சாம்பலாகிவிடும், சாம்பலாகக்கூடியது மண்ணாவும் ஆகிவிடும். எல்லாம் இறைவன் செயல். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். நம.